manjal எண்ணெய் சேர்த்து பாருங்கள், காசு பல ஆயிரம் மிச்சமாகும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்பு, நிறையா பேருக்கு இந்த pineapple ஐ கட் பண்ணுறது பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா இதை கட் பண்ணி எடுத்தாலும் அந்த முள் இருக்கிற பகுதியை நம்ம ஒழுங்காக சரிவர கட் பண்ணலைன்னா அது சாப்பிடும்போது நம்ம நாக்கில் ஒரு மாதிரி ஃபீல் ஏற்படுத்துங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அன்னாச்சி பழத்தோட ஃப்ரண்ட்டு பேக் சைடு ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்படி நான் வச்சுருக்கிற மாதிரி நல்லா குறுக்காக்கில் இது போல் ரெண்டாக பிளந்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு போர்ஷனாக கிடைக்கும். அதில் இருக்க ஒரு போர்ஷனை இந்த மாதிரி கவிழ்த்து வைங்க. அந்த முள் தோல் இருக்கிற சைடு மேல் பக்கமாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இந்த அன்னாச்சி பழத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கோடு தெரியும். அந்த மாதிரி இருக்கிற கோடை ஃபாலோ பண்ணி கத்தி யூஸ் பண்ணி கட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது இந்த மாதிரி நேராக கட் பண்ணுற மாதிரி வரும். அடுத்தது ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் திருப்பி வச்சுட்டு குறுக்காக்கில் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். கட் பண்ணும்போது அந்த ஜாயிண்ட்டை விட்டுறாதீங்க. அதை விட்டுட்டிங்கன்னா கட் பண்ணி எடுக்க ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கையால் பிடிச்சிட்டு இது நீங்கள் ரெண்டு சைடும் கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பழத்தை நம்ம அழகாக சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா சதை மட்டும் சாப்பிட்லாம். தோல் தனியாக முள் தனியானு கஷ்டப்பட்டு அன்னாச்சி பழம் கட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தது நம்ம எல்லார் வீட்லேயும் செல்லோ டேப்போட ஒரு சில நேரம் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவோம். என்னென்னா இந்த செல்லோ டேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட் நமக்கு தெரியாது. அதை தேடி தேடியே சில நேரம் டயர்டாகிடுவோம். அந்த மாதிரி டைமில் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற பேனா, மார்க்கர், ஸ்கெட்ச் பென் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதை இந்த செல்லோ டேப்போட எல்லா சைட்லேயும் இந்த மாதிரி கிறுக்கி விட்டுருங்க. நல்லா ஃபுல்லாக கிறுக்கி விட்டதுக்கப்புறம் இதை நீங்கள் அழிக்கணுங்க. இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி கையால் தேய்ச்சி விட்டாலே அது ஈஸியாக அழிஞ்சு போயிடும். இது போல் நீங்கள் நல்லா அழிச்சிட்டு இந்த செல்லோ டேப்பை செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக அந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் ஒரு கோடு போல் தெரியும். ரொம்ப சுலபமாக நம்ம கண்டுபிடிக்க இந்த மாதிரி பயன்படுத்துங்க. மார்க்கர், ஸ்கெட்ச் பென் எது இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். செல்லோ டேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை இதை விட ஈஸியாக கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்மள நிறைய பேருக்கு இந்த மாதிரி மொச்சப்பயிரில் குழம்பு, கிரேவி ஏதாவது செஞ்சோன்னா கேஸ்ட்ரிக் மாதிரி ஆகும். அப்படி வாய்வு தொல்லை, கேஸ்ட்ரிக்னு பிரச்சனை இல்லாமல் இருக்க நீங்கள் மொச்சப்பயிரை டைரெக்டாக வேக வைக்காதீங்க. இது போல் நல்லா வெறும் கடாயில் எண்ணெய்லாம் சேர்க்காம நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதை நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எப்பயும் போல் ஊற வச்சு வேக வைங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால கேஸ்ட்ரிக் ஆகாது.
பொதுவாக வெண்டைக்காயை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து மட்டும் இல்லைங்க, வெண்டைக்காயை சில நேரம் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு உடனே கட் பண்ணுவோம். அப்படியும் செய்யக்கூடாது. எப்பயுமே வெண்டைக்காயோட மேல் பகுதியில் ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஈரத்தன்மை இல்லாதவாறு தான் நம்ம கட் பண்ணணும். அதனால வெண்டைக்காயை வாஷ் பண்ண பிறகு, அப்படி இல்லைனா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த பிறகு இந்த மாதிரி நல்லா தடிமனாக இருக்க ஒரு துணியில் நல்லா விரித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த வெண்டைக்காயை நல்லா நீங்கள் தொடச்சி எடுங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, வெண்டைக்காயை நம்ம கட் பண்ணும்போது அதிலிருந்து ஒரு மாதிரி பசை போல் திரவம் வருங்க. அது நம்ம வதக்கும் போதும் வரும். இது அதிகமாக வர்றதுக்கு காரணம் வெண்டைக்காயை ஈரத்தன்மையோடு நீங்கள் பயன்படுத்தினா வருங்க. அதனால ஈரத்தன்மை இல்லாமல் வெண்டைக்காயை கட் பண்ணி வதக்கி பாருங்கள். அதில் வரக்கூடிய அந்த வளவளப்பு தன்மை ரொம்ப குறைவான அளவில் தான் வரும். இதனால குயிக்காக நம்ம இதை வதக்க முடியும். அடுத்த டிப்பு, manjal எண்ணெய் சேர்த்து பார்த்தா உங்களோட காசு மிச்சமாகும். அது எப்படின்னா ஒரு 4 விதமான டிப் சொல்ல போகிறேங்க. உங்களோட டெய்லி லைஃப்க்கு இந்த 4 டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் டிப்பு, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்புத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தாங்க ரெண்டுமே சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பொதுவாக வெயில் காலத்தில் நம்ம காய்கறிலாம் வாங்கணுன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம். சில பேர் வீட்டில் ஃப்ரிட்ஜெலாம் இருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி manjal கூட எண்ணெய் கலந்த தண்ணியில் நீங்கள் பயன்படுத்துகிற காய்கறிகளை போட்டு விடுங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே காய்கறிகளை இந்த மாதிரி நீங்கள் இந்த தண்ணியில் போட்டு வைங்க. போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. நான் இதில் தக்காளி தான் போட்டிருக்கேன். ஏன்னா தக்காளி மட்டும் நான் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் ஸ்டோர் பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜில் நம்ம காய்கறிகள் வைக்க முடியாத நேரத்தில், ஃப்ரிட்ஜ் இல்லாத டைமில் காய்கறிகள் வெளியில் வைப்போம். அந்த மாதிரி டைமில் காய்கறிகள் கெட்டு போகாமல் இருக்க இந்த தண்ணி ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதில் ஒரு 10 நிமிஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த காய்கறி இந்த தக்காளியை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதை அப்படியே நீங்கள் ஒரு பாஸ்கெட்டில் போட்டு வச்சாலே போதும். நமக்கு ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகவே போகாது, கலர் மாறாது, காய்கறி வதங்கி போகாது, அதோட உள்ளே இருக்கிற அந்த தண்ணி சத்தும் நமக்கு இழக்காமல் அப்படியே மெயின்டைன் ஆகும். காய்கறி நமக்கு ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜில் வச்சா போல் இருக்குங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் தாளிப்புலாம் செய்யும் போது எண்ணெயில் போட்ட கடுகு சில நேரம் அப்படியே வெடித்து அடுப்பு ஃபுல்லாக செதறுங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கடுகு போடுறதுக்கு முன்னாடி, அதாவது எண்ணெய் ஊற்றின பிறகு, எண்ணெய் ரொம்ப சூடாலாம் இருக்கக்கூடாது. எண்ணெய் ஊற்றின உடனே கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அளவு மஞ்சத்தூளை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இப்போ எப்பயும் போல் நீங்கள் கடுகு சேர்த்து பாருங்கள். கடுகு கொஞ்சம் கூட வெளியில் தெரிக்காது, அந்த எண்ணெயும் நமக்கு வெளியில் தெரிக்காது. தாளிக்கும் போது இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இன்னொரு டிப் பார்க்கலாம். இந்த டிப்புக்கும் நான் சின்னதாக இருக்கிற ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன்.
இப்போ அடுப்பை நீங்கள் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மஞ்சத்தூளை லேசாக சூடு பண்ணுங்கள். மஞ்சத்தூள் சூடான பிறகு தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்த பிறகு நல்லா இதை கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இந்த எண்ணெய் manjal நல்லா சூடாகணும். நல்லா சூடான பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இது செய்யும்போது லோ ஃப்ளேமில் செய்யுங்க, இல்லைன்னா இந்த மஞ்சத்தூள் கரிஞ்சு போயிடும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு இது வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது ஒரு கற்பூரத்தை இது கூட பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு சூப்பரான ரெமெடி. லேடிஸ் ஜென்ஸ்னு நிறைய பேருக்கு இது தேவைப்படும். அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம நிறைய பேர் டெய்லி அதிகமான வேலை செய்யும்போது, அதிக நேரம் நிற்கும் போது, அதிகமான வேலைப்பளு காரணமாக நம்மளோட கால் பாதம் காலில் வலி இருக்குங்க. நைட் டைமில் இது அதிகமாக இருக்கும். நைட்டில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ரெமெடியை செய்யுங்க, உங்கள் கால் வலி பறந்து போகும். ஒரு சில லேடிஸ் நிறைய நேரம் தண்ணியில் நின்று துணி துவைக்கிறதுனால கட்டை விரலோட அந்த நகை இணுக்கில் ஒரு விதமான வலி இருக்கும். அந்த அழுக்கெல்லாம் சேர்ந்து அந்த விரல் ஃபுல்லாகவே நமக்கு வலிக்கும். அப்படிப்பட்டவங்களும் இந்த எண்ணெயை அந்த விரல் நகத்தில் பூசி விடலாம். அதே போல் நைட்டில் நமக்கு கால் ரொம்ப வலிக்குது, கால் பாதம் வலிக்குதுனாலும், காலோட பின் சைடில் ரொம்ப குடைச்சல் இருக்குதுனாலும் இந்த எண்ணெயை நல்லா வெது வெதுன்னு பூசி கொடுங்க. இந்த எண்ணெயை நீங்கள் வெது வெதுன்னு தான் பூசணும், ரொம்ப ஆறின பிறகு பயன்படுத்தாதீங்க. நல்லா இதை வெது வெது சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்கள் காலோட மேல் சைடு, கால் பாதம், குதிகால்னு எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணுங்கள். தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. மருந்து மாத்திரை தைலம் போடாமல் நேச்சுரலான இந்த ரெமெடி ட்ரை பண்ணுங்கள். இதனால உங்கள் கால் வலியும் குறையும், நம்ம உடம்புலையும் மருந்து மாத்திரைனால சைடு எஃபெக்ட் வராது, நம்மளோட காசும் மிச்சமாகுங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதும் மஞ்சத்தூள் எண்ணெய் பற்றி ஒரு டிப்பு தான். இதுக்கு நமக்கு தேவை இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுல், அப்படி இல்லைன்னா கைப்பிடி எதுவும் உடஞ்ச செராமிக் பவுல் கூட பயன்படுத்தலாம். இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த டம்ளருக்கு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அடுத்தது உங்கள் வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலோட மூடி, அப்படி இல்லைன்னா தண்ணி பாட்டில் மூடி எது இருந்தாலும் ஒன்று எடுத்துக்கோங்க. அதோட நடுப்பகுதியில் சின்னதாக கத்தி யூஸ் பண்ணி ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்க விளக்குக்கு போடக்கூடிய திரி எடுத்து அது அந்த கேப்பில் நுழைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூடி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க manjal தண்ணியில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில், அப்படி இல்லைனா விளக்கேற்றுறதுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் எதுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயில் நம்ம தீபம் தான் போட போகிறோம். manjal தண்ணி கலந்த இந்த தீபம் ரொம்பவே எஃபெக்டிவானதுங்க. பொதுவாக சாயந்தரம் நேரத்தில் அதிகமாக நம்ம வீட்டுக்குள்ளே கொசுலாம் வரும். அப்படி நம்ம வீட்டில் கொசுலாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி manjal கலந்த தண்ணியில் தீபம் போட்டு பாருங்கள். இந்த எண்ணெயோட வாசனைக்கு கொசுக்கள் நம்மளை சுற்றி இருக்காதுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் நம்ம வீட்டில் கரண்ட்லாம் போயிடுச்சுன்னா மெழுகுவத்தி இல்லாத நேரத்தில் அவசரத்துக்கு நம்ம இந்த மாதிரி கூட நம்ம வீட்டில் விளக்கேற்றி வெளிச்சம் ஏற்படுத்தலாம். இதுவரையும் நான் சொன்ன இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறக்காதீங்க. இதுவரையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.